வருகை தந்திருக்கும் ஊடகவியலாளர் அனைவருக்கும் முதற்கண் வணக்கங்கள். இன்றைய தினம் நானும் எனது சக பாராளுமன்ற உறுப்பினருமான தோழர் ரொஷான் அக்மீமன் அவர்களும் திருகோணமலையின் ஜமாலியா பாடசாலையில் அமைந்திருக்கின்ற ரோஹிங்கியா அகதிகளின் முகாமிற்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் இவர்களை கடந்த நேற்று முந்தைய தினம் நாங்கள் இவர்களை வரவேற்று இவர்களுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். குறிப்பாக இந்த ஏற்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் பேசியாக வேண்டும். அதாவது இவர்கள் சட்ட விரோத குடி வரவாளர்களாகத்தான் இவர்கள் இதுவரையில் கணக்கெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு இவர்களுக்கான அடிப்படை தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து வருகிறோம். இது பல்வேறு தரப்பட்ட சட்டம், பல்வேறு தரப்பட்ட நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை. இவற்றினை இந்த அரசாங்கம் மிகவும் சிறப்பாக அணுகி வருகின்றது. ஆக இந்த வேளையில் அவர்களுக்கான அடிப்படை தேவைகளான அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான உடைகள், அவர்களுக்கான இருப்பிடம், அவர்களுக்கான சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சரியான வகையிலே தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. திருகோணமலையில் முதல் முறையாக நாங்கள் இவர்களுக்கான, அதாவது எமது துறைமுகத்தில் வைத்து இவர்களுக்கான நடமாடும் சுகாதார முகாமினை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம். அந்த மருத்துவ முகாம் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு சேலைன் போன்ற விடயங்கள் கூட அங்கே செலுத்தப்பட்டிருக்கு. ஆகவே இந்த விடயங்கள் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டார்கள். சட்டத்தின் பிரகாரம் தற்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 12 நபர்கள், அதாவது அந்த மாலுமிகள் 12 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இங்கு ஒட்டுமொத்தமாக இருந்த 115 பேரில் தற்பொழுது இந்த முகாமில் தற்பொழுது மொத்தமாக 103 பேர் இந்த முகாமில் தற்பொழுது இருக்கின்றார். இந்த வேளையிலே இந்த விடயம் சார்ந்து நாங்கள் பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் சுகாதாரத்துறையினர், நிர்வாகத்துறையினர், பாதுகாப்பு தரப்பினர், மேலும் வெளிவிவகார அமைச்சு, அதுபோன்று பல்வேறு தரப்பட்ட துறைகள் ஒன்றாக இயங்கி வருகின்றன. ஆகவே இந்த விடயம் மிகவும் சிறப்பாக அணுகப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம், சிலர் இந்த விடயத்தினை பாவித்து தமது சுய அரசியல் லாபத்திற்காக அணுகி வருவதனை எமக்கு காண கிடைக்கின்றது. நாங்கள் இவற்றினை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஒரு பாரிய விடயத்தினை நாங்கள் மேற்கொண்டு வரும் வேளையிலே ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. இது நாட்டை பொறுத்தவரையிலும் இது ஒரு புதிய ஒரு அனுபவம். மேலும் இந்த விடயத்தை அணுகுவதற்கான ஒட்டுமொத்த அம்சங்களையும் இந்த அரசாங்கம் கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பாக அனைத்து விதத்திலும் அணுகி வருகின்றது. ஆனாலும் தமது அரசியல் லாபத்தினை கருத்தில் கொண்டு ஒரு சிலர் இவற்றினை வைத்து அரசியல் புழைப்புவாதத்தை மேற்கொள்ள விரும்புவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் மீண்டும் கூறுகின்றோம், இதனை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம், இதனை வைத்து அரசியல் செய்யும் நிலைமை இதன்.
எது சரி உங்களுக்கு வந்து உதவிகள் செய்ய வேண்டிய தேவைகள் இருப்பின் நீங்கள் அதனை அரசாங்க அதிபர் நமது பிரதேச செயலாளர் ஊடாக நாங்கள் இதனை செய்ய முடியும். ஆகவே இதனை நாங்கள் யாருக்கும் இதனை வைத்து அரசியல் செய்வதற்கான இடத்தினை நாங்கள் வகுக்கப் போவதில்லை. மேலும் இவ்வாறான விடயங்களை நாங்கள் முதலாவது எமது நோக்கம் இந்த மக்களுக்கு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் எந்த தாக்கமும் ஏற்படாத வகையில் நாங்கள் இவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். அவற்றினை நாங்கள் மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றோம். ஒரு கீறல் கூட ஏற்படாத வகையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அவர்களுக்கு எந்த விதமான ஒரு வேறுபாடும் இல்லாத வகையிலே அவர்கள் மனிதாபிமான அடிப்படையிலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முகாமை பொறுத்தவரையிலும் கூட அவர்களுக்கு நாங்கள் பல்வேறு தரப்பட்ட ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அவர்களுக்கு உணவு வழக்கத்தை கூட நாங்கள் அவர்களிடம் கேட்டறிந்து அவர்களுக்கு பொருத்தமான உணவுகளை நாங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இவ்வாறு இந்த வேளையிலே நாங்கள் ஒரு புதிய ஒரு விடயத்தினை சிறப்பாக அணுகி வருகின்ற இந்த வேளை பொறுக்க முடியாது காழ்ப்புணர்வு கொண்டு தமக்கு இதனை வைத்து அரசியல் செய்ய முடியாது என்று நினைக்கின்ற அரசியல் என்று சொல்லும் வேளையிலே அது மிகவும் ஒரு ஒரு பொருட்களை மாத்திரம் வழங்கினால் மக்கள் வாக்களிப்பார் என்ற மனநிலையில் இருக்கின்ற அரசியல் தலைமைகள் இந்த விடயத்திலும் அவ்வாறு ஒரு ஒரு வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு கலெக்டிவ் மெக்கானிசம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதற்கான நாங்கள் ஒரு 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 பொருத்தமான விடையினை நாங்கள் தேட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் தற்காலிகமாக இங்கு இந்த முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகவும் விரைவில் நாங்கள் நம்புகின்றோம், நாளை அல்லது நாளை மறுதினம் இவர்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் இவர்கள் கையளிக்கப்படுவார்கள். அந்த திணைக்களம் இது தொடர்பான ஏனைய நகர்வுகளை இவர்கள் மேற்கொள்வார்கள். திருகோணமலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய நாங்களும் குறிப்பாக இந்த மாவட்ட ஒருங்கமைப்பு குழு என்ற ரீதியிலும் நாங்கள் இந்த விடயத்தினை மிகவும் சிறப்பாக நாங்கள் செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே மீண்டும் இந்த விடயத்தினை வைத்து அரசியல் செய்யாமல் நாங்கள் அனைவரும் ஒன்றாக நாங்கள் ஒரு பொருத்தமான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் அணிதிரள வேண்டும் என்பதனையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.